Benzo home care products, floor cleaner, phenyl, bleaching powder, air freshener, dish wash, detergent gel, detergent powder மற்றும் இதர கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் அனைத்தையும் நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிக் கொள்ள தொடர்பு கொள்ள லிமி ட்ரேடர்ஸ், ஏஎல் மெட்ரிகுலேஷன் எதிர்ப்புறம், சிஎம்பி லேன், Adirampattinam.
جل وقسم وحمدي له حمدا بالدوام مؤسما أسلم تسليما كثيرا قياسما أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوع. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாள நண்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசிரியனை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, நமது காலண்டர்கள் அனைத்துமே பதினாறாம் தேதி மீலாது என்று அறிவிப்பு செய்தது. ஆனால் தமிழ்நாட்டில் எங்கும் பிறை தெரியாத காரணத்தினால் வியாழக்கிழமை ரபியுல் அவ்வல் தொடக்கம் சனிக்கிழமை என்று தமிழ்நாடு அரசு தலைமை காசு அறிவித்து விட்டார். அறிவித்ததோடு ஒன்றை சொன்னால், தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் விடுமுறை விடுகிறது. அந்த அரசு விடுமுறையோட காலண்டர்களில் பதினாறாம் தேதி என்று பதிவு செய்ய திங்கட்கிழமை அரசு விடுமுறை, அது செவ்வாய்க்கிழமையாக மாற்றப்படுகிறது என்றும் அரசுக்கு வேண்டுகோளை விடுத்தார். ஆக உலகத் தலைவருடைய பிறந்ததனால் உதாரணமாக அக்டோபர் ரெண்டுன்னு அக்டோபர் ரெண்டு தான் உங்களுக்கு தெரியும். அக்டோபர் ரெண்டு, செப்டம்பர் பதினைந்து, ஜூன் மூன்று, இந்த குறித்த நாட்கள் எல்லாம், செப்டம்பர் ஐந்து, இதெல்லாம் வந்து ஒரு குறித்த நாள், காலா காலம் அதுதான் வரும். ஆனால் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் என்ற அடிப்படையில் அரசின் விடுமுறை ஒரு நாள் இந்தி வருகிறது என்றால் நமக்கு இரண்டு பெருநாட்களைப் போல நம்முடைய இஸ்லாமிய நிகழ்வுகள் அனைத்தும் அந்த இளம்பிறை வானில் தெரிந்தால்தான் நிகழ்ச்சி இருக்கிறது. சூரிய கணக்கல்ல, சோலார் கால்குலேஷன் நமக்கு கிடையாது, லூனார் கால்குலேஷன். அந்த அடிப்படையில் அரசை திரும்பி பார்க்கும். என்ன பிறந்த நாள் மீலாது விடுமுறை என்று நாம் அறிவித்தது ஒரு நாள் மாற்றமாகும். எனவே இப்போது நாம் எண்ணி பார்க்கிறோம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு இருக்கிறது. இன்றைக்கு ரமதான், இன்றைக்கு ரபியுல் அவ்வல் முதல் நாள். மகரிபில் நேற்று மகரிபிலிருந்து புத்தாண்டு ரபியுல் அவ்வலுடைய இஸ்லாமிய ஆண்டு கணிக்கப்பட்டு இன்றைக்கு ரபியுல் அவ்வல் முதல் நாள். ரபியுல் அவ்வல் என்ற அரபு சொல்லுக்கு முதல் வசந்தம் என்று பொருள். வசந்தத்தில் தான் தென்றல் வீசும். தென்றல் வீசுகிற காலத்திற்கு தமிழிலே வசந்த காலம் என்பார்கள். ஆனால் இங்கே ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? தென்றல் வீசிய காலத்துக்கு வசந்தம். இங்கே வசந்தம் வர காரணமே ஒரு தென்றல் வீசியது. அது என்ன தென்றல்? ஏகத்துவத்தினுடைய தாரக மந்திரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த தென்றல் வீசத் தொடங்கியது ரபியுல் அவ்வல் என்ற வசந்தத்தில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். பிறந்த கால்குலேஷன் இவ்வளவு நுட்பமாக இருக்கிறதுன்னா உலக தலைவர்கள் யாருக்கும் கிடையாது. கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி இருபதாம் தேதி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை ஒரு ஐந்து முப்பது மணிக்கு பிறந்தார். இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் எனும் தமிழ் ஆய்வு தொகுப்பு சொல்லுகிறது. எம் ஆர் அப்துல் ரஹீம் பதிவு செய்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நேரம் இரவா பகலா? உலகத்தில் எந்த தலைவருக்காவது அவருடைய நினைவு வரலாற்று பதிவில் அவர் இரவு பிறந்தாரா பகல் பிறந்தாரா யாருக்காவது இருக்கிறதா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் அதிகாலை ஐந்து முப்பதுனா அன்றைக்கு சூரியன் உதிப்பதற்கு முன்னால் இந்த சூரியன் உதித்து விட்டது. இயற்கையான சூரியன் நமக்கு வெளிச்சம் தருவதற்காக உதிப்பதற்கு முன்னாலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த சூரியன் அன்னை ஆமினாத்தாவுடைய அடிவயிற்றிலிருந்து உலகத்துக்கு பிறந்து விட்டது. எனவே ஐந்து முப்பது திங்கட்கிழமை. பெரும்பாலும் தலைவர்களுக்கு கிழமையே தெரியாது. உலக புகழ்பெற்ற தலைவர்கள் யாரையாவது அவர் பிறந்தது செய்தி தெரியும், அது என்ன கிழமை என்று பெரும்பாலும் தெரியாது. சரி, கிழமை என்று தெரிந்தாலும் இரவா பகலா தெரியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் காலை ஐந்து முப்பது என்கிற அளவுக்கு எம் ஆர் அப்துல் ரஹீம் மிக அற்புதமாக அதை பதிவு. உலக தலைவரின் தனி சிறப்பு, பிறப்பிலேயே சிறப்பு. அடுத்த ஒரு கட்டத்தை பார்க்கிறோம். எல்லோருடைய பிறப்பும் வரலாற்றில் பதிவு செய்யப்படும் போது அப்போது அவர்கள் பிரபலமாக மாட்டார். நம்முடைய இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்து உலகத்தின் கவனத்தையே தன்பார் ஈர்த்தவர்கள் doctor A P J Abdul Kalam.
அவர் ஒரு வாசகத்தை சொன்னார். அது அவர் மறைந்த பிறகு நாடெங்கும் அது சுவரொட்டியாக வெளிவந்தது. என்ன சொன்னார் என்றால், நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கிறது. யாராக இருந்தாலும் யாருமே விதிவிலக்கில்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர வேறு யாரும் விதிவிலக்கில்லை. எல்லோருடைய பிறப்பு ஒரு சம்பவம். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றிருக்கிறார். எல்லோருடைய பிறப்பும் ஒரு சம்பவம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு ஒரு சம்பவம் அல்ல, அந்த பிறப்பே ஒரு சரித்திரம். ஏனென்றால் எப்போது பிறப்பார்கள் பிறப்பார்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம் வ பஷாரத்து அஹி ஈசா. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அற்புதமான வாக்கு, சிந்தித்து பார்க்க வேண்டும். அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தையார் பாட்டனாருக்கு அபு என்பார்கள். என்னுடைய பாட்டனார் குலவழியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை என்பதை போல அபுல் பஷர் பஅத ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து சிறப்பு மிக்கவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எனவே என்னுடைய பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனை நான் தான், என் சகோதரி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முன்னறிவிப்பும் நான் தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னறிவிப்பு சூரத்து சஃப் எனும் அத்தியாயத்தின் ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றுள்ளது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா சூரத்தில் பக்கராவில் இடம்பெற்றுள்ளது. அந்த துவாவுடைய பொருளை பார்க்கும்போது நாம் ரசூலுல்லாவுடைய பிறப்பை பற்றி அவருடைய பிரார்த்தனையை நாம் அறிகிறோம். அவர்கள் கூறுகிறார்கள், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத்த. இந்த இடத்தில் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், எங்கள் இறைவா, கஅபத்துல்லாவை கட்டி எழுப்பினார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவரோடு பக்கத்தில் மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள். இருவரும் அடித்தளத்தை உயர்த்தி கட்டி எழுப்பும் போது கேட்ட துவா என்ன தெரியுமா? எங்கள் இறைவா, இந்த அரபி சமுதாய மக்களுக்கு மத்தியில் ஒரு திருத்தூதரை அனுப்புவாயாக. அரபிகளுக்கு மத்தியில் ரசூலம் மின்ஹு என்று சொன்னபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரெண்டு கிளை, இஸ்ரவேல் பக்கம் ஒரு கிளை, அரபியர்கள் பக்கம் ஒரு கிளை, பனு இஸ்ராயில், பனு இஸ்மாயில். எனவே அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், கஅபாவை கட்டி எழுப்பினேன், நான் தந்தையும் மகனுமாக உங்களுக்கு கேட்கிறோம். மகன் யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இந்த சந்ததி, இந்த அரபு சந்ததியில் ஒரு திருத்தூதரை அனுப்பி வைக்க வேண்டும். அவர் இந்த மக்களுக்கு உன்னுடைய வேதத்தை ஓதி காட்ட வேண்டும். அவர்களுக்கு கிதாபை, உன்னுடைய வேதத்தை வசனங்களை ஓதி காட்டுவதோடு வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்ம, கிதாப் எனும் வேதத்தையும் ஹிக்மத் எனும் ஹதீஸ் போதத்தையும் இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு திருத்தூதரை அனுப்புவாய். யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு தூதரை அனுப்புவாயாக. இந்த இடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டி எழுப்ப கேட்ட கேள்வி என்ன, துவா என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பை முன்னறிவிப்பு பிரார்த்தனையாக. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டி எழுப்பிய போது ரசூலுல்லாஹ் வரவிருக்கிறார்கள் என்ற பிரார்த்தனை வெளிப்படுத்திய பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழிவந்த ஒவ்வொரு தூதரும் எப்போது வருவார்கள் எப்போது வருவார்கள் என்று வழிமேல் வெளியேற்றி காத்திருந்தார். கடைசியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனை எப்போது வெளிப்படும் வெளிப்படும் என்று வாழையடி வாழையாக நபிமாரெல்லாம் காத்திருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட எதிர்பார்த்தார்கள். அந்த இப்ராஹிம் கேட்ட துவாவில் உள்ள அந்த தூதரின் ஒரு உம்மத்தாகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வாய்ப்பை பெறுகிறார்கள். ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மண்ணுலகத்துக்கு வருவார்கள். ஜீசஸ் கம் சூன் என்று கிறிஸ்தவர்கள் பிரச்சாரம் செய்வது நமக்கும் ஏற்புடையது. இயேசு வருகிறார், விரைவில் வருகிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக மாறித்தான் அவருடைய அடக்கஸ்தலம் ரவுதா ஷரீஃபில் இன்றும் தயாராக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அடக்கப்பட்ட இடத்துக்கு சற்று பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கத்தில், அதற்கு சற்று பிறகு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய அடக்கத்தில், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அங்கு உள்ள அனுமதிக்கப்படவில்லை, அவர்கள் பொது கபிரிஸ்தான் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கப்பட்டார்கள். ஆக ஒரு வெற்றிடம் இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் வந்து அங்கே அடக்கமாவார். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன அறிவிப்பு செய்கிறார் என்றால், முபஷ்ஷிரம், அதாவது எனக்கு முந்தின வேதங்களை பற்றி உண்மை அறிவிப்பாளரும், முபஷ்ஷிரம் என்பதை ஏற்றி, அதாவது எனக்கு பிறகு வரக்கூடிய ஒரு தூதர் இஸ்முஹு அகமது, அவருடைய பிறகு எனக்கு பிறகு வரக்கூடிய ஒரு தூதர் வருவார், அவரை பற்றி நான் முபஷ்ஷிரம் யைத்தி மின் பஅதி இஸ்மு அகமது, அவருடைய பெயர் அகமது, அகமது எனும் பெயரிலே எனக்கு பிறகு ஒரு தூதர் வருவார், அவரை பற்றி நான் உங்களுக்கு நற்செய்தி செய்கிறேன். யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலர்களை என்று அழைத்து சொன்னார்கள். இப்போ யார் அந்த தூதர்? யோவான் எனும் அத்தியாயம், அதிலே குட் நியூஸ், கிறிஸ்தவர்கள் வந்து குட் நியூஸ் நற்செய்தி கூட்டம் நடத்துவாங்க. அந்த குட் நியூஸ் எனப்படுகிற நற்செய்தி இந்த பஷாரத் ஓ முபஷிரன், உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறேன், நான் கர்த்தரிடம் செல்கிறேன். யோவான் அத்தியாயத்திலே வந்த இயேசுநாதருடைய ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாசகம், நான் கர்த்தரிடம் செல்கிறேன், கர்த்தர் எனக்கு பிறகு ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்பி வைப்பார் என்று. அந்த அகமது என்பதற்கு தேற்றரவாளன், அது அப்போஸ்தல்.
அப்போஸ்தலர், தமிழிலே அப்போஸ்தலர், அப்போஸ்தலர் ஒரு தேற்றரவாளரை அனுப்பி வைப்பார் என்று சொல்கிறார் அல்லவா? அந்த முன்னறிவிப்புக்குரிய திருத்தூதர் எம்பெருமானார் அவர். எனவே ரசூலுல்லாஹ் வருவார்கள் வருவார் என்ற போது எப்போது பிறப்பார்கள், எங்கே பிறப்பார்கள் என்று அந்த எதிர்பார்ப்பு இருந்ததினால் ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பு என்பது ஒரு சம்பவம் அல்ல, பிறப்பே ஒரு சரித்திரம். எனவே பல்லாண்டுகளாக ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது பிறக்கப் போகிறது என்று எதிர்பார்த்திருந்தார். இந்த பேர உலக வரலாற்றில் அல்லாஹ்வுடைய ரசூல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. எனவே அவருடைய பிறப்பும் ஒரு சரித்திரம். அவருடைய மறைவை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்று வரையிலும் வரலாற்றில் கல்வெட்டு எழுத்துக்களால் அவருடைய வரலாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த பிறகு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நீடூர் மிஸ்பாலுதா அரபிக் கல்லூரியை நான் பயின்ற போது என்னுடைய ஆசிரியர் புகாரி ஷரீஃப் பாடத்திலே ஒரு குறிப்பை சொன்னார். ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்னும் பேரில் ஒரு உருது நூலில் அவர் ஆதாரத்தோடு சொன்னார். அதை அப்போது என் டைரியிலே பதிவு செய்ததை நான் ஒரு பத்திரிகையிலும் கட்டுரையாக எழுதினேன். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொத்த வாழ்நாள் இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பது நாட்கள் ஆறு மணி நேரம். சுப்ஹானல்லாஹ். உலக சரித்திரத்தில் எந்த மனிதருக்காக இந்த நுட்பம் இருக்குமா? இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பது நாட்கள் ஆறு மணி நேரம் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக எழுபத்தி ஏழாம் ஆண்டு மிஸ்பாலுதாவில் என்று உஸ்தாத் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அன்றைக்கு பதிவு செய்தேன், பத்திரிகையிலும் பகிர்ந்து கொண்டேன். நாம் எண்ணி பார்ப்போம், ரசூலுல்லாஹ்வுடைய எத்தனாவது பிறந்த நாள்? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள். இப்போ சாதாரணமாக பிறந்த நாள் நூற்றாண்டு விழா, அதுக்கு பிறகு கொஞ்சம் நூறு நூற்றி ஐம்பது கொஞ்சம் காலம்தான் ஒரு அதுக்கு மேலே ஓடாது ஒரு. ஆனால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் இந்த ரபியுல் அவ்வல் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிறந்த நாள். இவ்வளவு தோராயமாக பதிவு செய்யும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாற்பத்தி மூன்றுன்னு சொன்னா இவ்வளவு நீண்ட இடைவெளிக்கு யாரையாவது நினைவு கூர்ந்து தொடர்ந்து விழா எடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் எல்லா விழாக்களும் எதற்காக என்றால் விழா நாயகர் அவர் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் எல்லா விழாக்களும் அமைந்துள்ளன. யாருக்கு விழா எடுக்கப்படுகிறதோ அந்த விழாவுக்குரியவர் விழுந்துவிடக்கூடாது, மக்கள் மனங்களை விட்டு விழுந்துவிடக்கூடாது. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுக்கின்ற விழா அவர்களின் பெயர் விழுந்துவிடக்கூடாது என்பதில்லை, இந்த சமுதாயம் விழுந்துவிடக்கூடாது, இந்த சமுதாயம் விழாமல் இருக்க வேண்டும். எனவேதான் இன்று ஆசான் இறைக்கமணி சொன்னார், எல்லா விழாக்களுக்கு ஒரு தலைவர் இருப்பார்கள், விழா தலைவர். யாருக்கு விழா எடுக்கப்படுகிறதோ அவர் விழா தலைவர். அந்த மேடையில் உட்கார்ந்திருக்கிற விழா தலைவர் இல்லை, விழா எடுக்கப்படுகிற மகான்களுக்கெல்லாம் அந்த விழா நாயகர் தான் விழா தலைவர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழுந்து விடுகின்ற தலைவர்கள் வரிசையில் விழுந்து விடாத விழா தலைவர், விழாத தலைவராக இருக்கிறார்கள். அவர்களுடைய பிறந்த நாள் இந்த பிறந்த நாள் என்பது மற்ற பிறந்த நாளை விட வித்தியாசம். கேக்கு வெட்டி கொண்டாடுகின்ற பிறந்த நாள் அல்ல. ஒன்றாக இருக்கின்ற கேக்கை இரண்டாக வெட்டி கொண்டாடுகிற பிறந்த நாள் அல்ல. இரண்டாக இருக்கின்ற இதயங்கள் என்ற கேக்கை ஒன்றாக ஒட்டி கொண்டாடுகிற பிறந்த நாள். மெழுகுவர்த்தியை ஏற்றுவார்கள், ஏற்றி அணைப்பார்கள். எனவே இருட்டில் வெளிச்சத்தை ஏற்படுத்தி அந்த வெளிச்சத்தை ஊதி அணைக்கிற பிறந்த நாள் அல்ல. மனித இதயங்களில் ஏகத்துவம் எனும் வெளிச்சத்தை ஏற்றி வைக்கின்ற பிறந்த நாள் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள். மற்ற பிறந்த நாளில் யாருக்கு பிறந்த நாளோ அவர்களை பார்த்து ஹேப்பி பர்த்டே டு you என்பார்கள். உனக்கு மகிழ்ச்சியான பிறந்த நாள், நீ மண்ணுலகத்தில் பிறந்தாய் உனக்குத்தான் அது மகிழ்ச்சி. அவரவர் பிறப்பு அவரவருக்கு மகிழ்ச்சி, இல்லை என்றால் அவரவருடைய பெற்றோருக்கும் உற்றாருக்கும் குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிறப்பு அவர்களுக்குரிய மகிழ்ச்சி அல்ல, அகில உலகத்துக்குள்ள மகிழ்ச்சி. குல்லு சுரூரி பதாபி ஷஹரில் மௌலிதி ஷஹரும் பதா ஃபீஹி ஜமாலு முஹம்மது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பேரொளி இந்த உலகத்தில் வெளிப்பட்டதினால் மகிழ்ச்சிகளெல்லாம் பொங்கி பிரவகிக்கின்றன. ஃபல் யஃப்ரஹு, அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு ஒரு நிஅமத்தை நாம் தந்தோம், அந்த நிஅமத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையட்டும், மூமின்கள் மகிழ்ச்சி அடையட்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு என்பது ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது மூமின்கள். முனாஃபிக்குகளுக்கு அது ஒரு வறட்சியாக, அது ஒரு விமர்சனமாக, அது ஒரு கேலி பொருளாக ஆக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்லாஹ் செய்த மிகப்பெரிய நன்மை அல்லவா? தட்டாமல் திறந்த கதவு தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தேடாமல் கிடைத்த திருபதி திரவியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பொக்கிஷமாக அல்லாஹ் தந்தார். நாம் யாராவது விண்ணப்பித்தோம் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் எங்களை கடைசி ரசூல் கடைசி தூதருடைய உம்மத்தாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் கூறுகிறான், லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், மூமின்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நன்மை செய்தான். இது பஅஸ ஃபீஹிம் ரசூலா. அந்த இந்த ஆயத்தினுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த கருத்து அமைந்த ஒரு ஆயத்தை வேண்டத்தை சொல்கிறான். அல்லாஹ் மூமின்களுக்கு தந்த மிகப்பெரிய மின்னத்தின் நன்மை ரசூலுல்லாவை நமக்கு தந்தார். எனவே அவர்களை நமக்கு தந்து நாம் யாரும் அப்ளிகேஷன் போடவில்லை, யா அல்லாஹ் எங்களை ரசூல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தாக்கின்ற அல்லாஹுவாக நமக்கு அந்த வாக்கியை தந்தார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை ஒரு ஞான மேதை பதினொன்னாயிரம் பாடல்கள் பாடிய ஞான மேதை தற்கலிவாலம் மகான் சொல்லி காட்டுவார்கள். ஆதம் பெறும் மக்கள் எல்லாத்திலும் நம்மை அன்பு கொண்டு வேத நபிய ரசூல் உம்மத்தாக்கின அந்த வெகு நன்றிக்கு சிரங்கீழும் பாதம் மேலுமாய் பத்து நூறாயிரம் ஆண்டுகள் ஓதி தவம் கிடந்தாலும் போதாது அவனன்றுகந்ததற்கு. அல்லாஹு தாலா நம்மை வேறு எந்த நபியுடைய உம்மத்தாக ஆக்காமல் கடைசி திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக ஆக்கின அந்த மிகப்பெரிய நியமத்துக்கு, அந்த நன்றிக்கு அல்லாஹ் மன்னல்லான்னு சொல்ற அந்த மின்னத்திருக்கிறதா, அந்த நன்மைக்கு நாம் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது. தலை கீழாக கால் மேலாக, தலை கீழாக பத்து நூறாயிரம் ஆண்டுகள், பத்து லட்சம் ஆண்டுகள் தலைகீழ் தவம் செய்தாலும் அல்லாஹ் செய்த மகத்தான நியமத்துக்கு நமக்கு ஈடாகாது. நம்ம நாம் நன்றி செலுத்த முடியாது. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். லக்கது மன்னல்லாஹ். இன்னொரு இடத்தில் சொல்லி காட்டுகிறான், வம்மா பி நிஅமத் ரப்பிக்க ஃபஹத்திஸ். பலவிதமான விளக்கத்தில் ஒரு விளக்கம் அல்லாஹ் நமக்கு செய்த நியமத்தின் அருட்கொடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லிக் கொண்டு இருக்க நமக்கு எத்தனையோ நியமத்தை செல்வத்தால், செழிப்பால், ஆரோக்கியத்தால், ஆயுள் நீடிப்பால் பலவிதத்தில் தந்திருக்கிறார். ஆனால் ஹிதாயத் எனும் அந்த நியமத்துக்கு ஈடாக முடியுமா? மஸ்ஜிது நபவியிலே பாபு சலாம் வழியாக சென்றால் அங்கே அல்லாஹ்வுடைய ரசூலின் நூறு நாமங்கள் சிவப்பு எண்ணத்தில் சிவப்பு கட்டத்தில் தங்க வண்ணத்தில் எழுதி வைக்கிற முகம்மது அகமது ஹாமித் என்று நான் எண்ணி பார்த்தேன். நூற்றி எண்பத்தி ஏழு பேர் மஸ்ஜிது நபவியிலே செல்லவர்களுக்கு தெரியும். பாபு சலாம் வழியாக வலதுகை பக்கம் அந்த மெஹராவு சுவரில் இதற்கென்றே ஒரு நாள் இரவு, இப்பெல்லாம் கெடுபடி இரவு தங்க முடியல, அந்த இதற்கென்றே எண்ணி பார்க்க வேண்டும் என்று எழுதி எடுத்தேன். நூற்றி எண்பத்தி மூன்று நாமங்கள் முகம்மது அகமது. அந்த நாமத்தில் வந்து சிராத்துல் முஸ்தகீம், ரசூலுல்லாவுடைய பேர் நேரான வழி என்றே ஒரு பெயர். அந்த சிராத்துல் முஸ்தகீமத்தை இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் என்ற விளக்கத்தில் நாம் பார்க்கும்போது அல்லாஹ் ரசூலுல்லாவினுடைய பாதை எங்களுக்கு காட்டுவாயாக என்று அமைந்துள்ளது. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சூட்டிய பல பெயர்கள் அல்லாஹ்வுடைய பெயர் இணைந்தது. நீங்க அஸ்மாவுல் ஹுஸ்னாவை படிச்சு பாருங்க, குர்ஆன் சிறுகுட அட்டையில ரசூலுல்லாஹ்வுடைய திருநாமங்கள், இன்னொரு பக்கம் அல்லாஹ்வுடைய திருநாமம். அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள பல பேரும் அஸ்மா நபியில் அடங்கியது. அதில் நம்முடைய உள்ளத்தை ஈர்க்கிற பேர் என்ன தெரியுமா? லக்கத் ஜாஅக்கும் வபில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். மூமின்கள் மீது அவர்கள் இரக்கம் உள்ளவர்கள். ரஊஃப் ரஹீம். ரஹீம் என்ற நாமத்தை அல்லாஹ் தன் ரசூலுக்கு சூட்டினார். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாமம் தெரியுமா? பல நாமங்களை சூட்டினார். அந்த நாமத்தில் இந்த ரஹீமுக்குள்ள நாம் எந்த ஒரு செயலையை தொடங்குவதாக இருந்தால், உண்ணுவதாக இருந்தாலும், உடுத்துவதாக இருந்தாலும், பருகுவதாக இருந்தாலும், நல்ல செயல்களுக்கெல்லாம் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வுடைய நாமங்களின் நம்பர் ஒன் ரஹ்மான் அல்லாஹ். அது அவனுடைய எடுகுரு பேர் அலம். அல்லாஹ்வுடைய முதல் தன்மை ரஹ்மான், முதல் பெயர். அடுத்த பெயர் ரஹீம். எனவே அல்லாஹ் தன்னுடைய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பதில் நம்பர் டூ எனும் இடத்தை பெறுகிற ரஹீம் என்ற பெயரை தன் ரசூலுக்கு சூட்டி மகிழ்ந்தார். அப்படியான அல்லாஹு தாலா எவ்வளவு நேசம் வைத்ததினால், எவ்வளவு நெருக்கம் இருப்பதனால் தன்னுடைய ரசூலுக்கு தன்னுடைய இரண்டாம் திருநாமம் எனும் இடத்தை பெறக்கூடிய அந்த ரஹீமை சூட்டி மகிழ்ந்திருக்கிறார். அவர்களுடைய சிறப்பை நாம் எண்ணி பார்க்கும்போது ஒரே வரியில் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். தமிழ்நாட்டு சுவர்களிலெல்லாம் பல்வேறு ப- இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு ஒரு புதிய விளம்பரம். இப்ராஹிம் அலி இஸ்லாம் புதிய சிறப்பை கண்டுபிடித்ததை போல் எங்கு பார்த்தாலும் இப்ராஹிம் அலி. அந்த இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய பிரார்த்தனை ரசூலுல்லாவுடைய பிறப்பு தானே. கஅபாவை கட்டி யா அல்லாஹ் இந்த இனத்தில் ஒரு கடைசி தூதரை அனுப்புவாயாக. சரி, இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய வழி என்றால் எந்த வழி? இப்ராஹிம் இஸ்லாமுக்கு ரெண்டு பிள்ளை, ஒன்று இஸ்மாயில் அலி இஸ்லாம், ஒன்று இஸ்ஹாக் அலி இஸ்லாம். இஸ்ஹாக் அலி இஸ்லாமுடைய வரலாற்றில் அதிகமாக இடம்பெறும், நாம் மதிக்க தகுந்த மகத்தான தூதர். ஆனால் இஸ்ஹாக் அலி இஸ்லாம் அவருடைய மகனார் தான். இஸ்ஹாக் அலி இஸ்லாமுடைய மகன் யாக்கூப் அலி இஸ்லாம், அவருடைய மகன் யூசுப் அலி இஸ்லாம். அப்படியே எங்கு போய் சேருது? யாக்கூப் அலி இஸ்லாம் போய் சேருது. ஆக இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய மகன் இஸ்ஹாக் அலி இஸ்லாம், இஸ்ஹாக் அலி இஸ்லாமுடைய மகன் யாக்கூப் அலி இஸ்லாம், அவருடைய மகன் யூசுப் பனி இஸ்ரவேல் இனத்தை சேரும். ஆக கிறிஸ்தவ சமுதாயம் இப்ராஹிம் நபியுடைய இஸ்ஹாக் என்ற மகன் வழியாக தன்னுடைய கொள்கையை வகுக்கிறார்கள். காலப்போக்கில் மாற்றி விட்டால் என்பது வேறு விஷயம். ஆனால் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் வழியாகத்தான் நம்முடைய மார்க்கத்தினுடைய முன்னோடியான எம்பெருமான் ஸல்லல்லாஹு அவர்கள் அமைந்து கஅபாவில் எங்கு பார்த்தாலும் இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய நினைவு. கஅபாவை தவாஃப் செய்கிறோமா, மக்காம இப்ராஹிமா, சஃபா மர்வா தொங்கோட்டமா, எல்லாம் இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய நினைவு. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை எதிர்பார்த்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னறிவிப்பை செய்தார்கள். ரசூலுல்லாஹ் பிறக்க போகிறார்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனைக்கு அவருடைய சாரா அம்மையார் என்ற மனைவி வழியாக பிறந்த மகன் அல்ல, ஹாஜரா அம்மையார் என்ற மனைவி வழியாக பிறந்த மகனால் தான் மகத்துவம் பெறுகிறார்கள். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய புகழை பாடக்கூடியவர்களே, நீங்கள் பாடுவதும் போற்றுவதும் வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த புகழாரத்தில் நீங்கள் ரசூலுல்லாவுடைய பிறப்பை இணைத்து பார்த்தால்தான் யதார்த்தமாக இஸ்லாத்தை நீங்கள் புரிந்தவர்களாக ஆவீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை அடுத்த வாரம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை உண்மை என்று உணர்ந்து அதன்படி ஒழுகவும், பொய்மையை பொய்மை என்று அறிந்து அதை புறக்கணிக்கவும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா.